வணக்கம், நான் Nilla. இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி பேச போகிறேன் என்றால், உலகத்தில் இருக்கிற எல்லாராலுமே பேசக்கூடிய ஒரு டாபிக் இது. காசாவில் நடக்கும் போரால் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே, பொதுமக்கள் அவ்வளவு பேருக்குமே உணவில்லாமல் அதை இறந்து கொண்டு வருகினம், அவை பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். அதை நிறைய வீடியோஸ் எல்லாம் ஆன்லைன்ல வந்திருக்குது. அதை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதை பார்த்தா கஷ்டமா தான் இருக்கும். அப்ப அதை பற்றி தான் நான் இன்றைக்கு கதைக்க போறேன். காசாவின் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் மண்டே அறிவித்திருக்கிறது, நூற்றி நாற்பத்தி ஏழு பேர், அதில் ஐம்பத்தி எட்டு குழந்தைகள் உணவில்லாமல் ஊட்டச்சத்து குறைந்தபடியால் இறந்திருக்கின்றன என்று. இதற்கு காரணம் ஏனென்றால், Israel காசாவை சுத்தி வளைத்து ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கணும். ஸோ ஒருத்தருமே உள்ளுக்குள்ளேயும் போக இயலாது, வெளியிலையும் வர இயலாது. ஆட்கள் மட்டுமில்லை, பொருட்கள் கூட உள்ளுக்குள்ளேயும் போக இயலாது, வெளியிலையும் வர இயலாது. இதால் தான் காசாவில் உணவில்லாமல் எல்லாருக்கும் வறுமையில் இருக்கிறார். மார்ச் மாதத்தில வந்து Israel காசாவை சுத்தி வளைத்து முழுக்க கம்ப்ளீட்லி பிளாக் பண்ணி வச்சிருந்தது. ஆனா மே மாசத்தில் கொஞ்ச வாகனத்தை உள்ளுக்குள்ள போகலாம் என்று விட்டவை. ஆனா அந்த கொஞ்ச வாகனம் காசால இருந்த டூ பாயிண்ட் த்ரீ மில்லியன் பீப்புளுக்கு காணாது. அதால் யூஎன் மற்றும் வேறு ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே வார்ன் பண்ணினவை Israel உக்கு, இப்படி போனால் உணவில்லாமல் பட்டினியால் நிறைய சாவுகள் வரும் என்று. இருந்தாலுமே Israel இந்த தடைகளை நீக்கவில்லை. யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் மண்டே சொல்லி இருக்கிறார், காசாவில் நிறைய பேர் பட்டினி கிடக்கினம், மற்றது இதால் Israel உக்கு தான் நிறைய பொறுப்புகளும் இருக்குது என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனா சண்டே Israel இன் பிரைம் மினிஸ்டர் நேத்தன் யாஹூ சொல்லியிருக்கிறார், காசாவில் ஒருத்தருக்குமே பட்டினி இல்லை, ஆனால் நாங்கள் காசாவை ஆட்சி செய்யும் ஹமாசுடன் சண்டை பிடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். Israel இன் பிரைம் மினிஸ்டர் நேத்தன் யாஹூ சொல்லியிருக்கிறார், Israel வந்து வேறு நாடுகள், வேறு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் யூஎஸோடு சேர்ந்து Gaza ஸ்ட்ரிப்புக்குள் உணவை உள்ளுக்குள் போகிற மாதிரி செய்வார் என்றும் சொல்லியிருக்கிறார். அதோட ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், வேறு வேறு நாடுகள் எல்லாத்தோடையும் சேர்ந்து அவ காசாவிற்குள் ஃபுட் சென்டர்ஸ் எல்லாமே ஒரு தடையும் இல்லாமல் வைத்து மக்களுக்கு கொடுப்பார் என்றும் சொல்லியிருக்கிறார். Health ministry of Gaza Monday அறிவித்திருக்கணும், பதினாலு குழந்தைகள் பால்மா இல்லாமல் இறந்திருக்கணும் என்று. அதே மாதிரி இன்னும் நாற்பதாயிரம் குழந்தைகள், ஒரு வயதுக்கு கீழ் இருக்கும் குழந்தைகள் பால்மா இல்லாமல் சாக கிடக்கிறார்கள் என்றும் வார்ன் பண்ணியிருக்கிறார். மண்டே கொஞ்ச வாகனங்கள் காசாவிற்குள் உணவை கொண்டு போனது. அப்படி போகைக்குள் அந்த பார்த்த உடனேயே குழந்தைகளை காப்பாத்தோணும் என்றபடியாவே நிறைய பெற்றோர்கள் அந்த அந்த ட்ரக்களுக்கு மேல ஏறி பாய்ந்து உணவெடுத்து கொண்டிருந்தார்கள். அவ்வளவுமே வந்து இறக்க கிடக்கிற குழந்தைகளை காப்பாத்தணும் என்ற வழியில் தான் அவர் அவ்வளவு கெதியா ட்ரக்குக்கு மேல் ஏறி எடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கவே கவலையா இருக்கு, கேட்க எல்லாம் கவலையா இருக்குது. ஏனென்றால் எங்களுக்கே எவ்வளவு ஈஸியா சாப்பாடு எல்லாம் அங்க போனாலும் கிடைக்குது, ஆனா அவைக்கு கஷ்டமா இருக்குது, எல்லாருமே இறந்து கொண்டு இருக்கிற மாதிரி கிடக்குது. இதை பற்றி அப்பாவுடன் கதைத்துக் கொண்டிருக்கையில் அவர் சொன்னார், வந்து ஈழ யுத்தம் நடக்கைக்குள் கூட இறுதி நாட்களில் நிறைய பேருக்கு உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள் என்று. அதை கேட்க எனக்கு கஷ்டமா இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு நினைத்த உடனே எனக்கு பிடித்த உணவுகள் எல்லாம் கிடைக்கிறதா, நான் நிறைய பேருக்கு அந்த வசதி இல்லை. அதால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து காசாவில் இருக்கும் மக்களை உதவி செய்து அவைக்கு உணவு கொடுக்கணும். காசாவில் இருக்கும் எல்லோருக்குமே உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இதை கேட்டதுக்கு நன்றி, வணக்கம்.